இந்த பாறைகள்லாம் எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்கிறதுக்கு நமக்கு இன்னும் விடை சரியாக கிடைக்கல. இந்த பாறைகளுக்கு இடையில எவ்வளோ அழகாக வந்து இந்த வடிவங்களை செதுக்கி ஃப்ளோரை செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது நேராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டிசைன் கலை கொடுக்கணும், ஒரு சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சிற்ப கலைஞர்களுடைய கைவண்ணங்களை பாருங்க. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து சாட்சியோடைய காட்டுறேன். என்னன்னா, இந்த கோவிலானது எல்லா இடங்கள்லையும் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்து மூலியமாக கட்டியிருக்காங்கன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். என்ன இன்டர்லாக்கிங், இன்னைக்கு இருக்கக்கூடிய செங்கல் ஒன்றுக்கு ஒன்று ஜாயின் பண்ணுறதான்னு கேட்கலாம். கிடையாதுங்க. அன்னைக்கு இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை பண்ணியிருக்காங்க. இதுக்கு சாட்சியாக நான் வேணா காட்டுறேன் பாருங்க. இந்த கல் கொஞ்சம் வெளியில வந்திருக்குங்களா? இந்த கல் கொஞ்சம் வந்திருக்கா? இது இந்த சர்ஃபேஸ்ல இந்த கல் வெளில வந்திருக்கும் பாருங்க. அதே போல இங்கே கூட வாங்க. டிசைன் யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த இடங்கள்லையும் இவ்வளவு நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இந்த எதுக்கு இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் வெளியில வந்திருக்கு, வீங்கி இருக்கு அப்படின்னா, இதற்கு பக்கத்துல ஒரு கல் வைக்கிறதுனா அந்த கல்லை வந்து இந்த இடம் வந்து இது மேல்னு வச்சுக்கோங்க, ஃபீமேல் வந்து கொஞ்சம் குழியோட இருக்கும். அதை வந்து இதுல பொருத்தும் போது ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு நல்ல ஃபிட்னஸாக ஃபிட்டிங் ஆகிக்கும். மேலும் ஃபீமேலும் ஒண்ணுக்கு ஒண்ணு கப்ளிங் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய அமைப்புல இருந்து இந்த கோயிலே கட்டியிருக்காங்க. அதனால தான் கோயில் வந்து எவ்வளோ நிலநடுக்கம், எவ்வளோ பூகம்பம் வந்தாலும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கோயிலான கட்டிடத்துக்கு இருக்கு.